நீங்களும் இந்த திருத்தலத்திற்கு வர வேண்டும், இதனுடைய மகிமையை உணர வேண்டும். ஆயிரக்கணக்கான மக்கள் கோடி அற்புதர் அந்தோணியாரிடமும் அன்னை மரியாளிடமும் ஜெபித்து ஏராளமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட அதிசயங்கள் நடக்கும். எங்களுடைய தாரக மந்திரமே இங்கே போட்டிருப்பது, நம்புங்கள் ஜெபியுங்கள் நல்லது நடக்கும், நம்புங்கள் ஜெபியுங்கள் நல்லது நடக்கும் என்று சொல்லிதான் இங்கே கோடி அற்புதர் அந்தோணியாருடைய சிலைக்கு முன்னால் போட்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கையோடு வருகிறவர்களுக்கு எல்லா காரியங்களும் கைகூடும். தினந்தோறும் நாங்கள் உங்கள் எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறோம். உங்கள் குடும்பங்களிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழிலிலும் படிப்பிலும் எதிர்கால விஷயங்களிலும் குடும்ப வாழ்விலும் திருமண வாழ்விலும் ஏராளமான புதுமைகள் நடக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கிறோம். நீங்களும் நேராக வந்து பாருங்கள். அப்போது நீங்கள் இது என்னவென்பதை புரிந்து கொள்வீர்கள். God bless you. கோடி அற்புதர் அந்தோணியார் உங்கள் எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன்.